பாரத நாடு வெளியே வா, பாரத நாடு வெளியே வா. நாட்டு நதிகள் இணையாக, நாட்டு மக்கள் நட்பாக, நாட்டு நதிகள் இணையாக, நாட்டு மக்கள் நட்பாக, நெல்விளைச்சல் நெகிழ்ந்து மிகுக, நெற்களஞ்சியங்கள் நெற்களஞ்சியங்கள் பல பல உருவாக, மாந்தர்தம் வாழ்வும் எளிமையாக, பல் நல்திட்டம் பாரதத்தில் கருவாக, பொதுநல எண்ணங்கள் பெருக, பள்ளிகள் குக்கிராமங்கள் தோறும் உருவாக, படித்த மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக, தொழில் வளமாகி தொழிற்சாலைகள் பெருக, தோன்றும் கானகம் பசுமை காடாக, ஏழ்மை அகன்று ஏற்றம் பெருக, எளியாக நிற்போம் அவர்களுக்காக, நலிந்தோர் வாழ்வு நலமாக நாமும் கைகொடுப்போம் அவர்களுக்காக, லஞ்ச லாவண்யமற்ற நாடாக உருவாக லட்சியமே சத்தியமாய் கொள்வோமாக, நீதி தேவன் தராசில் நீதியில் நிற்போம் சமமாக, பாரில் சிறந்த நாடு பாரத நாடாக, பால் பாரதியின் பாடல் மெய்யாக, பஞ்சமா பாதகமின்றி பாடுபடுவோம் ஒன்றாக, பஞ்சமா பாதகமின்றி பாடுபடுவோம் ஒன்றாக, பாரத நாடு எங்கள் தாய் திருநாடு, பாரத நாடு எங்கள் தாய் திருநாடு, கூப்பிடுவோம் பரவசமாக. எல்லாரும்.